வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: தாரத்தோடு தகராறு, ஞானத்தோடு வேறுபாடு. இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள்: மொழிந்த பாக்கியத்தில் ரவிசே வெள்ளி மோடிலில் தாரத்தை பகைப்பான். வழிபாடு தனத்தில் ரோகிணி தன்னில் வன்சிசி இருக்கின் ஞானத்தை அழிவுகள் செல்வான். வானுரு மதியை அழகிய கமலப்பூ அதனை இழிபட வென்ற வதனங்களை கொண்ட மயில் இணையான எழிலுடைய மாதே. சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள்: வானினில் உள்ள சந்திரனை விடவும் தாமரை மலரை விடவும் பொலிவினை முகம் கொண்ட ஈடற்ற அழகு வாய்ந்த பெண்ணே, ஒன்பதாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூவரும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகன் தன் மனைவியோடு விரோதம் கொள்வான். இரண்டாம் இடத்தில் கேது ரோஹிணி நட்சத்திரத்தில் வீற்றிருந்தால் அந்த ஜாதகன் ஆன்மீக ஞானத்தை பற்றி அவமதித்து பேசுவான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். ஒன்பதில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன். முதல் இந்த காம்பினேஷனே சரியில்லை. இவங்க மூவரும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகன் மனைவியோடு விரோதம் கொள்வான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனைவி கணவனை சார்ந்து வாழணுங்கிறது ஒரு பொது. அதுக்கோசரம் கணவனும் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொல்கிறது பொது, அதுக்கப்புறம் செயலியோட இதுக்கு வந்துடுறேன். ஒரு பெண் எங்கிருந்தோ வராங்க, அவங்க எந்த சூழலில் வேணாலும் வளர்ந்துருக்கலாம், நம்மளை நம்பியே வராங்க. நாம் அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த அடைக்கலம் கொடுத்து அவங்க மேலே அன்பு செலுத்தணும் இல்லையா, அவங்க தேவையை நிறைவேற்றணும் இல்லையா? இதை நிறைய ஆடவர்கள் செய்வதில்லை. எல்லாரையும் நான் சொல்லலை, நிறைய ஆடவர்கள் செய்வதில்லை. இதை செஞ்சால் அங்கே அன்பு மிளிரும். தன்னை விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுத்து வாழ்பவர்கள் மேலோங்கி வருவாங்கன்னு பொது. அதை நிறைய பேர் செய்யறதில்லை. வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழாமல் அது எப்படியோ நரகத்தில் இருக்காங்க. சரி, அதை விட்டலாம். 9ஆம் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் இருந்தால் இப்படி ஒரு சூழல். முன் ஜென்மத்தில் இவன் மனைவிக்கு செய்த மோசம் இந்த ஜென்மத்திலும் மனைவியை விரோதித்து கொண்டு வெளியே சொல்லுவான், எனக்கு மனைவி வந்தது பாரு அப்படின்ட்டு. இவனுடைய சூழலுக்கு அந்த பெண் கெட்ட பெண்ணாக கூட மாறிடலாம். அது இவனுக்கு நடக்கணும்னு தானே இருக்கு. ஏன்னா இவனுக்கு தானே அந்த கிரகத்தன்மை இருக்கு. அப்போ முன் ஜென்மத்தில் செய்ததுடைய விளைவின் பலன். ஆக பொதுவில் சொன்ன மாதிரி மனைவியை அனுசரிச்சுக்கணுங்கிறது பொது. முன் ஜென்மத்தில் தவறு செஞ்சிருந்தால் அது வேற தாக்கம் இல்லையா? அப்போ தினசரி சூரிய நமஸ்காரம் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க ஸ்ரீ ரங்கநாதர் இவங்களை கும்பிடும்போது மனைவியிடத்திலே இந்த மாதிரி விரோதம் கொள்ளாமல் இருக்க வாய்ப்பு கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இதை கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஓரளவுக்கு அவங்க மனசில் இவங்களும் இவங்க மனசில் அவரும் நின்றுட்டாக்கா அப்புறம் கொஞ்சம் விரோதம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை அப்படியே தொடர்ந்து செய்யணும். அதுக்கடுத்து 2ஆம் ஸ்தானத்தில் இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மேச லக்னமாக தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் 2ஆம் வீட்டில் ரோஹிணி நட்சத்திரம் இருக்கும். கேது ஞானக்காரர், அங்கே நீச்சகதி ஆகிறார். சந்திரன் பாதி தேய்வார் பாதி வளர்வார் அப்படிங்கிறதுனால ரோஹிணி நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த ஜாதகன் ஆன்மீக ஞானத்தை அவமதித்து பேசுவார். அப்போ என்னென்னா இவங்கெல்லாம் பேசுறது என்னமோ சரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கே ஒன்றும் எதுவுமே சரியாக இருக்காது. ஞானம் கொண்டவர்கள் மாதிரி இருப்பாங்களே தவிர ஞானம் கொண்டவர்கள் அல்ல. காரணம் பார்த்திங்கன்னா எதுனாலும் சரி, கடவுள் வந்து நிறைய பேர் நியதிகளை வகுத்து வச்சுருக்காங்க. அந்த நியதியை ஏன் மீறணும்? அதில் என்ன நன்மை இருக்குது? நம்ம பல முறை சொல்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய ஞானம் நல்லாயிருக்கு. ஏற்கனவே கூட சொல்லியிருக்கலாம், நான் சொல்லியிருப்பேன். கிருபானந்த வாரியார் வந்து அவரை போய் சூழல், அவர் எங்கேயாச்சும் சொற்பொழிவாற்ற போகிறாங்கன்னா நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. இதில் ஒருத்தர் லாரி டிரைவர், அவர் வந்து இவர்கிட்ட பேசுகிறார். என்ன சாமி, நீங்கள் சாமி சாமி சாமின்னு சாமியே விடாதபடியாக பிடிச்சிருக்கீங்க, சாமி எங்கேயே இருக்கிறாருன்னே தெரியலங்கிறீங்க, பார்த்ததாகவும் யாரும் சொல்லலை, அவர் எப்படி சாமி இந்த பூமியை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கேட்டாராம். கேட்குறது என்னமோ பெரிய ஞானம் உள்ளவன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் உலகமே அப்படி தானே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, அதோடையும் ஒன்றி இருக்க வேண்டியது தானே. சரி, இதை விட்டுடலாம். அதுக்கு கிருபானந்த வாரியார் பதில் சொன்னாராம். நீ என்னப்பா செய்கிற அப்படின்னாராம். லாரி டிரைவர் சாமி, லாரி மட்டும் எவ்வளோப்பா வெயிட் இருக்கும் அப்படின்னாலும் ஒரு வெயிட்டை சொன்னாலும், இந்த லாரியை நீ இங்கேருந்து இயக்கிக்கிட்டு போகிற வெறும் வண்டியெல்லாம் பெரும்பாலும் போக முடியாது, அது உபயோகத்துக்கு தானே, எவ்வளோ அதில் வெயிட் வைப்பப்பா அப்படின்னு கேட்டாராம். அதில் இவ்வளோ, இந்த வெயிட்டை தாங்கிட்டு போகிறது எதுப்பா அப்படின்னு கேட்டால் என்ன சாமி அப்படிங்கும்போது அவனே சொல்ல சொல்ல டயருக்குள்ளே டியூப்பு, டியூப்புக்குள்ளே இருக்கிற காற்று தான் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு அவன் வாயாலேயே சொல்ல வச்சுட்டார். உண்மைதானே அது? இப்போ அவ்வளோ வெயிட்டையும் லாரியில் எத்தனை பாகம் இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த டயருக்குள்ளே டியூப்பு, டியூப்புக்குள்ளே இருக்கிற காற்று, காற்று நிறைவாக இருந்தால் வண்டி சரியாக போகுது. இவன் எவ்வளோ வெயிட் இருந்தாலும் வண்டி வெயிட்டோடு அங்கே போய் சேர்த்திடுது. அப்போ காற்று தான் அவன் ஒத்துக்கிட்டானா. காற்று எங்கப்பா இருக்கு? காற்று எங்கே இருக்குது? முழிச்சானா. எங்கே இருக்குதுன்னு தெரியாத காற்றே இவ்வளோ வெயிட்டையும் உனக்கு சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்குது, எங்கே இருக்கிறன்னு தெரியாத கடவுள் இதை செய்ய முடியாதா அப்படின்னாராம். அது சரியான ஞானம். இவன் ஞானமில்லாத ஞானம். அதை போல ரோஹிணி நட்சத்திரத்தில் கேது பகவான் நின்றால் ஞானம் இல்லாத ஞானம். இவங்க எதிர்காலத்தில் எதற்கும் இவங்களாலேயும் பலன் இருக்காது, இவங்களுக்கு இவங்களேவும் பலன் இல்லாமல் போயிடுவாங்க. இதை இவர்கள் உணர்ந்து கும்பகோணத்தில் கீழ்பெரும் பள்ளம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்கும். அந்த ஸ்தலத்துக்கு 6 மாதத்துக்கு ஒருக்க போயிட்டு வர போயிட்டு வர இவனது ஞானம் சிறக்கும். பார்த்திங்கன்னா இவன் எதையும் அவமதிக்க மாட்டான், நல்லபடியாகவே இருப்பான். இவனுடைய எதிர்காலமும் நல்லபடியாக இருக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.